ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. குருவிடம் கள்ளமில்லா பக்தி செய்பவர் வீடு தேடி தெய்வமே வரும் என்று துக்காராம் போன்ற மகான்கள் சொல்கின்றார்கள். இதை சத்தியம் என்பதை நிரூபிக்கும் நிகழ்ச்சிதான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கர்னூலில் வசிக்கும் கீதா என்ற பெண்மணிக்கு நடமாடும் தெய்வம் காஞ்சி மகாபரிவாளிடம் அளவிலா பக்தி. அவரது பக்தி பெருக்கு பாமர உலகுக்கு பைத்தியக்காரத்தனமாக கூட பட்டதுண்டு. அத்தகைய பக்திக்கு அத்தகைய பக்திக்கு உதவ தெய்வமே வந்த சம்பவத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கீதா தன் உறவினர்களுடன் காஞ்சி மகாபரிவாளை தரிசிக்க வந்தார். அந்த இடத்தில் இன்னும் சிறிது நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து தினமும் மகாபரிவாளை தரிசிக்க விருப்பம் கொண்டார். உடன் வந்தவர்கள், உன்னை விட்டுட்டு போக சொல்றியா? மொழி தெரியாத இடத்தில் எப்படி தனியாக இருப்ப, எங்கே தங்குவ என்று கடிந்து கொள்ள, அருகில் தரிசனம் செய்து கொண்டிருந்த செல்லம்மா என்ற மாதரசி அந்த உறவினரிடம், நீங்கள் கவலைப்படாமல் ஊர் செல்லலாம், நான் இந்த பெண்ணை பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொன்னார். மகிழ்ச்சி கொண்ட கீதாவும், நான் செல்லம்மாவுடனே இருப்பதாகவும் மற்றவர்கள் ஊர் செல்லலாம் என்று சொல்ல உறவினர்கள் சென்று விட்டார்கள். பார்த்து கொள்வதாக வாக்களித்த செல்லம்மா கீதாவிடம் கடிந்து கொண்டார். உனக்கு பைத்தியமா என்ன? உனக்கு முன்பின் தெரியாது. அப்படி இருக்க வயது வந்த இளம் மங்கையான நீ எப்படி என் வீட்டில் இருக்க சம்மதிக்கலாம்? எல்லோரும் இப்படிதான் நீ குருட்டுத்தனமாக நம்புவியா என்று கேட்டார். கீதா சிறிதும் சலனம் இல்லாமல், மகாபெரியவா பொறுப்பு, நான் ஏன் யோசிக்கணும் என்று பதில் சொன்னார். மகாபரிவாளின் பேரில் அவ்வளவு திடமான நம்பிக்கை. ஆச்சரியமடைந்த செல்லம்மா, நானே மிக தைரியசாலி, என்னை விட நீ தைரியமாக இருக்கின்றாய் என்று பத்து நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை ஆச்சரியமாக சொன்னார். பத்து நாட்களுக்கு முன்னால் மகாபெரியவாள் செல்லம்மாளிடம், நான் ஒருத்தரன் உன் வீட்டுக்கு அனுப்புகிறேன், நீ பத்திரமா பார்த்துக்கிறியா என்று கூற, மகாபெரியவாள் ஆணைப்படி நடக்க காத்திருப்பதாக சொன்னார் செல்லம்மா. மகாபெரியவாள் குறும்பாக, நான் ஒருத்தரை அனுப்புகிறேன்னு தான் சொன்னேன், நீ யார் என்னன்னு கூட விசாரிக்காமல் ஒத்துக்கொண்டா எப்படி என்று வினவ செல்லம்மா, பெரியவா சொல்வதை கேட்பதுதான் என்னுடைய வழக்கம், அதில் ஆராய்ச்சி எதுவும் தேவையில்லை என்றதும் தன்னிடம் அவ்வளவு உறுதியான நம்பிக்கையா என்று மகிழ்ந்தார் மகாபெரியவாள். நான் தான் என் வீட்டுக்கு வரப்போவது யாருன்னு யோசிக்காம மகாபெரியவாள் சொன்னார் என்று அப்படியே நம்பினால் நீயும் அதே போல் இருக்கின்றாய் என்றார் மனநிறைவோடு. செல்லம்மா வீடு வந்து தங்கிய கீதா ஒரு நாள் நடு இரவு ஒரு மணிக்கு விழித்து கொண்டார். நேரம் ஆகிவிட்டதாக நினைத்து குளித்து மகாபெரிவாளை விஸ்வரூப தரிசனம் செய்ய ஆவலாக ஸ்ரீமடம் செல்வதற்காக புறப்பட்டார். வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்த போது ஊரே நிசப்தமாக இருப்பதை கவனித்த அவர் மனதில் ஏதோ சற்று சந்தேகம் வந்தது.
எனினும் வீதியில் நடக்கத் தொடங்கியதும் முன்னால் ஒரு மாது நடந்து செல்ல தனக்கு முன் யாரோ மகாபெரிவாளை தரிசனம் செய்ய செல்வதாக எண்ணிய கீதா தனக்கு துணை கிடைத்ததாக மகிழ்ந்து அவரை நெருங்கினார். ஆனால் முன்னால் சென்ற மாதின் விழியும் உருவமும் ஏதோ அமானுஷ்யமாக இருப்பதை உணர்ந்து தயங்கி சற்று பின்வாங்கி மெதுவாக நடந்தார். ஸ்ரீமடம் அருகில் வந்த மாது மறைந்து விட்டார். இதை கண்ட கீதாவிற்கு இப்போதுதான் ஆச்சரியம் மேலிட்டது. உடன் வந்த மாதுவை பற்றி கேள்வி எழுந்தது. எனினும் அதிசயமாக அந்த நடுநிசியில் ஸ்ரீமடம் கதவு திறந்திருக்க உள்ளே சென்றால் அதைவிட அதிசயமாக மகாபெரிவாள் கண் உறங்காமலேயே உட்கார்ந்து கொண்டிருக்க அவரை தரிசனம் செய்தார். பிறகு மகான் உத்தரவு தந்த பின் வெளியே வந்தார். இப்போதுதான் கீதாவிற்கு தனியாக வீடு செல்ல பயமாக இருந்தது. அந்த சமயத்தில் ஸ்ரீமடத்திலிருந்து காவலர் வந்து, என்னம்மா வயசு பொண்ணு இப்படி நடுராத்திரில் தனியாக வருவ, வா நான் உன் வீடு வர கொண்டு விடுறேன் என்று வழியை வந்து உதவினார். வீட்டுக்கு வந்ததும் கீதாவுக்கு உடன் வந்த அந்த மாது பற்றிய எண்ணம் வந்தது. வந்தது யார்? மனம் சமாதானமாகவில்லை. வந்தது யாராயிருக்கும் என்ற ஆவலில் ஸ்ரீ மகாபெரிவாளிடமே சென்று கேட்டுவிடலாம் என்று எண்ணினார். பொழுது விடிந்ததும் ஸ்ரீமடம் சென்று மகான் சன்னதியில் நின்ற கீதா கேட்காமலேயே நடமாடும் தெய்வம் வாய் மலர்ந்தது. காமாட்சி தரிசனம், காமாட்சி தரிசனம் என்று கூறிவிட்டு காமாட்சி அம்மன் மீது ஷியாமா சாஸ்திரிகள் பாடிய பாடலையும் பாடி காட்டினார். ஆச்சரியமடைந்தார் கீதா. சர்வ சாதாரணமான தனக்கு துணையாக வழிகாட்ட சர்வேஸ்வரியே வந்துவிட்டாளா, அன்னையா தரிசனம் தந்தது என்று அதிசயித்து பரவசப்பட்டார். பக்தர்கள் வீடு தேடி தெய்வம் வருவது மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவி புரியவும் தயங்குவதில்லை என்பது இந்த நிகழ்வில் நமக்கு தெரிகின்றது. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.